ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் நாளாகவே minivlog கரெக்டாக போட முடியலங்க. ஏன்னா கோல்டு காஃப் அந்த மாதிரி மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ சரியாயிடுச்சா அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போது சரியாகலை, கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருக்குது. சரி, இது நம்மளை விட்டு போகிற மாதிரி இல்லை, ஆனால் நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இனிமேட்டு கரெக்டாக vlogs போட்டுருவேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நம்ம வீட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான். இது வந்து இந்த பெங்களூர் ஸ்டைலில் பண்ணியிருந்தேன், ரொம்ப நல்லா வந்திருந்தது. இது ரெசிபி கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஏன்னா பெங்களூர் போனால் இந்த சட்னி வந்து பயங்கர ஃபேமஸுங்க. அந்த இட்லி மேலே ஊற்றி கொடுப்பாங்க, சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி சட்னி கண்டுபிடிச்சிட்டேன். இன்றைக்கி காலைல தான் பண்ணியிருந்தேன், ரொம்ப நல்லா வந்திருந்தது. இந்த ரெசிபி நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இட்லி பார்த்தீங்கன்னா கம்பு மாவில் பண்ணியிருந்தேன். இது வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு டம்ளர் கம்பு, ஒரு டம்ளர் இட்லி அரிசி ஊற வச்சிங்க அப்படின்னா கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எல்லாத்தையும் ஒட்டுக்காவே போட்டு ஊற வச்சுட்டு அரைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அவல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற வச்சு அது இது கூட சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா செம்ம சாஃப்டாக இட்லி வரும். ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு மாவு அந்தளவுக்கு புளிச்சு வரவே இல்லை. நான் கூட இட்லி எப்படி வருமோ, ஒருவேளை கல் மாதிரி இருக்கும்னு நினச்சா நான் நல்லாவே வந்திருந்தது. ஸோ நீங்கள் வந்து இந்த கம்பு ராகி மாவுக்கெலாம் இந்த ரேஷியோ வச்சு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே நல்லா வரும். என்னதான் நம்ம இந்த மாதிரி மில்லட்ஸில் ட்ரை பண்ணாலும் நம்மளால் அதெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டார். அவங்களுக்கு வந்து நேற்று ஃபஸ்ட்டு சப்பாத்தி மாவு இருந்ததா, அதிலே சப்பாத்தி சுட்டு கொடுத்தாச்சு. சட்னிக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சப்பாத்தி, ஸோ அது செஞ்சு கொடுத்தாச்சுங்க. இன்றைக்கி மார்னிங் ஏன் இவ்வளோ பரபரப்பாக இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதுக்கு தான் போகணும். என்ன அப்படின்னா ஆதார் அப்டேட் பண்ணுறதுக்கு பையனுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சா. ஸோ அந்த கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபோட்டோ வந்து அப்கிரேட் பண்ணோம். அதுக்காக தான் இன்றைக்கி போகணும். நேற்றே போயிருந்தோம், ஆனால் நம்மளுக்கு அந்த வேலையை முடிக்க முடியல. ஏன்னா பயங்கர கூட்டங்க. எல்லாரும் ஒருவேளை ஆதார் வந்து புதுப்பிச்சுட்டே இருக்காங்களான்னு தெரியல. போகும்போதெல்லாம் ஒரு பத்து இருபது பேர் இருந்துகிட்டே இருக்காங்க. அதனால் இன்னைக்கு காலைல நேரமாக கிளம்பலான்னு ஒம்பது மணிக்கெலாம் போயிட்டோம். ஆனால் கூட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முன்னாடியே ஒரு பத்து பேர் இருந்தாங்க. ஒரு வழியாக அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கே பன்னெண்டு மணி ஆயிடுச்சுங்க. அதனால தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு.